ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஈரோடு மாவட்டத்திலேருந்து நாங்கள் வந்திருக்கோம். டிசபிலிட்டி இந்த திராவிட மாடல் அரசு டிசபிலிட்டி ஃப்ரெண்ட் அப்படிங்கிறது ஒவ்வொரு இடத்துலையும் நாங்கள் கவனிச்சுட்டு வந்துட்டு தான் இருக்கோம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் இந்த இடத்துல பாருங்கள், தமிழ்நாடு அரசு மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை கன்னியாகுமரி மாவட்டம். இங்கே வந்து வீல் சேர் வசதி, மாற்றுத்திறனாளிகள் வந்து இந்த இடத்துல வந்து வீல் சேர் இல்லை அப்படின்னு சொல்லி யாரும் ஃபீல் பண்ணிகிட்டே இருக்க வேண்டாம். இங்கே வந்தீங்கன்னா வீல் சேர் வசதி எல்லாமே இங்கே பண்ணி கொடுத்துருக்காங்க. கடற்கரை வரைக்கும் ரேம்ப் போட்டிருக்காங்க, இன்னொரு வசதி. அதனால் தமிழ்நாட்டில் உள்ள மாற்றுத்திறனாளிகள் இந்த இடத்த வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தை வந்து பார்த்துட்டு போகணும் அப்படிங்கிறது என்னோடய விருப்பம். தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கிற மாற்றுத்திறனாளிகள் இந்த இடத்த பயன்படுத்திக்கங்க. Thank you.